மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ். 6 முதல் 60 வரை. மன்மதனின் முகவரி பிளாட்டோ ஷர்ட்ஸ்.
தமிழ்நாடு வர்த்தக மற்றும் தொழில்துறை சபையின் மகளிர் தொழில்முனைவோர் மன்றம் சார்பில் நவம்பர் 21 தேதி மதுரையில் பெண்கள் அதிகாரமளித்தல் மற்றும் தொழில்முனைவோரை மையமாகக் கொண்டு WECON 2025 மாநாடு நடைபெற உள்ளது. இது குறித்து செய்தியாளர்களிடம் பேசிய தலைவர் ராஜகுமாரி ஜீவகன்.
அனைவருக்கும் வணக்கம். ராஜகுமாரி ஜீவகன், Chairman we from Tamil Nadu Chamber of Commerce and Industry. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அடுத்த 21 நவம்பர் வந்து ஒரு கான்ஃபரன்ஸ் நடத்துகிறோம். WECON conference, Women Entrepreneurs Conference. இது வந்து ஒரு entrepreneurship and empowerment conference. So பல விஷயங்கள் இதில் வந்து செலிப்ரேஷன் மாதிரி நிறைய விஷயங்களை எடுத்து கொண்டு போகிறோம். ஏன்னா பெண்கள் வந்து இன்னைக்கு நிறைய விஷயத்தில் அவங்க இருக்கிறனால அது அந்த ஸ்கில் ட்ரைனிங்கோ இல்லைன்னா ஒரு ஃபினான்ஷியல் சப்போர்ட் சிஸ்டம்ஸ் எப்படி இருக்கணும், அந்த மாதிரி சில விஷயங்கள் தொழிலை பற்றி நிறையா இருக்கும். இந்த கான்ஃபரன்ஸில் டேக் அவேஸ் பார்த்தீங்கன்னா அவங்களோட கேப்பபிலிட்டி எப்படி அவங்க இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம், அவங்களோட ரெக்கைகளை எப்படி அவங்க பலப்படுத்திக்கலாம் அப்படின்றது தான் மெயின் சேலஞ்சு. Because எல்லாருக்கும் வந்து ஆசை இருக்கும், ஏதாச்சும் ஒரு ஆஸ்பிரேஷன், நான் தொழில் பண்ணணும், இன்னும் கொஞ்சம் பெட்டராக பண்ணணும் அப்படிலாம் இருப்பாங்க. பட் அது ரியாலிட்டிக்கு கொண்டு போகிறதுக்கு you need சில நுணுக்கங்கள் வேணும், சில ஸ்ட்ராட்டஜிஸ் வேணும். அந்த மாதிரி சில பாசிபிலிட்டிஸை ரியாலிட்டி ஆக்குற உள்ள சேலஞ்ச் வந்து அந்த கான்ஃபரன்ஸில் you will have it as a very big take away. இதில் கொஞ்சம் we are having operation சிந்தூர்லேருந்து ஒரு சண்டிகர்லேருந்து ஒரு ஆஃபீஸர் வராங்க, கர்னல் பாரதி பாஸ்கர் மேடம் வர்றாங்க. அதுக்கப்புறம் ரமேஷ் விநாயகம் சொல்லிட்டு he's a music composer. And we have lot of awards, நிறைய அவார்ட்ஸ் கொடுக்குறோம். எங்கள் மெம்பர்ஸ் யாரெல்லாம் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க அவங்களுக்கு கொடுக்குறோம். ஸோ இந்த மாதிரி நிறைய பல நிகழ்ச்சிகள் இருக்குது. இது தமிழ்நாடு சேம்பர் ஆஃப் காமர்ஸோட பெரிய ஆடிட்டோரியம் கீழே ஹட்சன் ஆடிட்டோரியம் இருக்குது, அங்கே தான் நடக்குது. சாப்பாடு மத்தியான சாப்பாடும் நைட்டு டின்னர் இருக்குது. So we have registration as ₹500 and we have some public also invite பண்ணியிருக்கோம். இதில் எல்லாரும் வரலாம், வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் இங்கே சேம்பர் ஆஃப் காமர்ஸில் வந்து அவங்க பதிவு பண்ணி இந்த கான்ஃபரன்ஸ்க்கு வரலாம்.
Jallikattu dhotis and shirts from the house of Plateau.